P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களை அதிகாரப்பூர்வமாக டேட் வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த திரைப்படங்களை தான் திரைக்கு வருகிறது தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் தான் ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் குறிப்பாக ஒரு அஞ்சாறு திரைப்படங்கள் தான் வருகிறது. என்னென்ன திரைப்படங்கள் என்று நம்ம வரிசையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படமாக குஷி இரண்டாயிரம் ஆண்டு எஸ் ஏ சூர்யா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் மொத்தம் ஆறு பாடல் கொண்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் விஜய், ஜோதிகா, விவேக், மும்தாஜ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம் குஷி திரைப்படம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் full and full and love story. இந்த குற்றாலத்தில் பிறந்த செல்வி திரும்ப இங்கே வருவாங்க, ரெண்டு பேரும் சந்திக்கிறது. படத்தை முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் லவ் ஸ்டோரி. இந்த படத்தில் இருக்க டன் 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 டி டும் டும் டுங்கிறத மாதிரி நிறைய பாடல்கள், ஒவ்வொரு பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்பட பாடலும் சரி படமும் சரி வேற லெவலில் ஒரு கொண்டாடப்பட்டது. விஜய் அவர்களுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு கேரியர்லேயே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, பாக்ஸ் ஆஃப் வசூலும் நல்லா கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. திரையரங்கு பார்த்தீங்கன்னா நிறைய திரையரங்குகள் இந்த திரைப்படங்கள் வெளியிடுறாங்க. இந்த திரைப்படத்துக்கு ஆடியோ லான்ச்சு ட்ரெய்லர்லாம் புத்தம் புதிதாக வெளியிட்டாங்க. இருந்திருந்தாலும் சூப்பரான ஒரு திரைப்படம். சினிமா மார்க்கெட்டில் இந்த குஷி திரைப்படத்திற்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜயோட திரைப்படங்களை ரீ ரிலீஸ் அதிகமாக பண்ணுறாங்க. என்னன்னு தெரியல, அந்த திரைப்படத்திற்கு போர்க்கை தரத்தில் நிறைய திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணால் நல்ல ஒரு வசூலை கொடுக்கும். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தமிழகத்தில் எல்லா ஊர்களிலுமே குஷி திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. சூப்பரான ஒரு படம். இந்த திரைப்படத்தை ஜோதிகா விஜய் அவங்களோட காம்போல இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலைக்கிறதுக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி திரையரங்கு வருகிறது. ரெண்டு மூணு திரைப்படங்கள் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் இந்த குஷி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பேரும் புகழும் பெற்ற மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படமும் செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி திரையரங்கில் வெளியேறுகிறது. அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த திரைப்படம் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் மனிதன். இந்த திரைப்படத்திற்கு சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி, ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படம் பொன் விழா கொண்டாடும் ஆண்டாக கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் அக்டோபர் பத்து நம்ம மீண்டும் மகிழ்க்க வைக்கும் திரைப்படமாக இந்த திரைப்படம் வெளியிட போகிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா தீபாவளி சமயத்தில் வெளிவந்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இருந்தது. இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம் மனிதன் திரைப்படம். ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்து ரகுவரன் அவர்கள் வில்லனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வேற லெவலில் ஒரு கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரமாதமான நிறைய திரைப்படங்கள். இந்த திரைப்படங்களை குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது.
பொன் விழா கொண்டாடும் ஆண்டாக ரீ ரிலீஸ் இந்த திரைப்படத்தை பார்த்தாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கமலா திரையரங்கில் மற்ற எல்லா திரையரங்களும் கட் அவுட் பேனர்கள் வச்சுருந்தாங்க. கட் அவுட் பேனர்கள் வச்சிருந்துமே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல ஒரு சூப்பர் பாடல் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வசூல் கொடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் ஒரு சென்டிமெண்டான அக்கா தம்பி பாசத்துக்கு இணைப்பான ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் கமலா திரையரங்கு அதுபோல் நிறைய இடங்களில் கட் அவுட் பேனர்கள் இந்த திரைப்படத்துக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படமும் ரீ ரிலீஸ் ஆகிறது அக்டோபர் பத்து. பாட்டி தொட்டியெல்லாம் கொண்டாடும் அளவுக்கு வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையேடா எல்லா பாடலும் சூப்பராக அமைந்த ஒரு திரைப்படம். கால கால முரட்டு கால நீதானு ரூபினியையும் சூப்பர் ஸ்டார் அந்த நடனமும் பாடலும் வேற லெவலில் கொண்டு போயிருக்கும். திரையரங்கில் போர்க்கே தரத்தில் திரும்பியும் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அக்டோபர் பத்து திரையரங்கில் சரவெடியாக கொண்டாடப்படுகிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மனிதன் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பற்றி நம்ம பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஒரு நாலஞ்சு திரைப்படங்களை பற்றி நாளைக்கு இந்த திரை அந்த வீடியோ நம்ம உங்களுக்கு அப்லோட் பண்ணப்படும். ஒரு தரமான சம்பவங்கள் நாளை இருக்கிறது. மனிதன் திரைப்படம் அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆகிறது. அதனைத் தொடர்ந்து தல அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் அட்டகாசம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்தது. சரண் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பரத்ராஜ் அவர்கள் இசையமைத்திருப்பார். அஜித்குமார் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். பூஜா, ரமேஷ் கண்ணா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் வையாபுரிலாம் நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் தூள் கிளப்பியிருப்பார். தெற்கு சீமையில என்னை பத்தி கேளு, வீரம் விளைஞ்சதான் தூத்துக்குடி ஆளு என்ற பாடலை பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி தென் மாவட்டங்களில் ஒரு அதிர விட்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்திருக்கும். குரு என்ற கதாபாத்திரம் ஆள்மாட்டம் செய்து இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பி இரட்டையர்கள், இரட்டையர்களில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையாக இருந்திருந்தாலும் படம் ஒரு சூப்பர் திரைப்படம். சுஜாதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தூத்துக்குடி குரு வாரம்ல கம்பேக் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. தலையோட ரசிகர்கள் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி போர்க்கே தரத்தில் நல்ல ஒரு பிரிண்டில் ரீ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ஒர்க் நிறைய வந்துருச்சு. அதனால போர்க்கே தரம் என்பது டிஜிட்டல் முறையில் நிறைய திரைப்படங்களை சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. போர்க்கே தரத்தில் இந்த அளவுக்கு ஒரு தரமான திரைப்படத்தை திரும்ப கொடுக்க முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தையும் கொடுத்துருக்குறாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறது அக்டோபர் முப்பத்தி ஒன்று தல அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் ஒரு மாசான ஒரு அதிரடியான ஒரு திரைப்படம். வெள்ளை வேஷ்டி சட்டை சூழ அஜித் அவர்களுக்கு பொருத்தமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம். களத்தில் வில்லனாக இருப்பார், எதிர்முறையில் பற்றிய ஹீரோவாக இருப்பார், ரெண்டுமே இவர் தான் என்கிற அளவுக்கு படத்தோட கிளைமேக்ஸில் வில்லனை புரட்டி போட்டு எடுக்கிற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தல அஜித்குமார் அவர்கள் அந்த சீனு அந்த கெட்டப்பு எல்லாமே திரையரங்கு அதிர விடுறதுக்கு அக்டோபர் முப்பத்தொன்று வருகிறது. அந்த சமயத்தில் தான் தீபாவளி வருகிறது. இருபது கிட்ட ஒரு பத்து நாள் கழிச்சு தல அஜித்குமார் அவர்களின் தல தீபாவளி கொண்டாடும் அளவுக்கு அட்டகாசம் திரைப்படம் ரசிகர்களை உற்சாகமூட்டும். தலை வேற லெவலில் கொண்டாடும்.
ஒவ்வொரு போஸ்டர் எடிட்டரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. போஸ்டரை பொறுத்த வரைக்குமே ரியலாகவே போர்க்கே தரத்தில் வெளியிடப்பட்ட போஸ்டர் தான். இந்த அளவுக்கு ஹெச்டி பிரிண்ட்டு தரமான ஒரு சம்பவமாக அஜித் அவர்களின் அட்டகாசம் திரைப்படம் திரையரங்கு வர காத்திருக்கிறது. ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடுங்க. அன்றைய தினம் என்பது தீபாவளி, தல தீபாவளி கொண்டாடும் ரசிகர்கள் எல்லாருமே அட்டகாசம் திரைப்படத்தை திரையில் கண்டு மகிழலாம். அஜித் ப்ளஸ் அஜித் என்கிற அளவுக்கு இரட்டை வேடத்தில் கலக்க வருகிறார். அக்டோபர் முப்பத்தொன்று அட்டகாசம் திரையரங்கு பட்டாசு வெடியுடன். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் அண்ணாமலை அண்ணாமலை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்தது. தேவா இசையில் குஷ்பு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. மனோரமா, ஜனகராஜ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம், ஐந்தாறு பாடல்கள் கொண்ட சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தா வந்தேண்ட பால்காரன் என்ற பாடலை சூப்பராக பாடியிருப்பார் தேவா அவர்கள் இசையில். பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். கிட்டத்தட்ட இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த திரைப்படமும் திரையரங்கு வருகிறது. ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் இந்த மாதத்துலேருந்து ரீ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. மனிதன் மனிதனை தொடர்ந்து அண்ணாமலை, அதனை தொடர்ந்து படையப்பா திரைப்படமாக திரைக்கு வருது. டேட் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. டேட் அறிவித்தா அதுக்கான டேட்டையும் உங்களுக்கு கரெக்டாக நான் அப்டேட் கொடுக்கிறேன். அண்ணாமலை பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு ரீ ரிலீஸில் வருகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நண்பனுக்கு எடுத்துக்காட்டாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வேற லெவலில் கொண்டாடப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம். ரோசிகா அவர்கள் இந்த திரைப்படத்தை வெளியிடுறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவரோட செலிப்ரேஷனாக எல்லா ஊர்களையும் வெளியிடப்படுகிறது. தமிழ், கேரளாவிலையும். ரிலீஸ் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே அதிகாரப்பூர்வமாக தேதிகள் அறிவிக்கப்பட்டது. எந்தெந்த திரைப்படங்கள் வெளிவரும் என்று நம்ம அப்டேட் கரெக்டாக கொடுத்துருக்கோம். அதிகாரப்பூர்வமாக இந்த திரைப்படங்கள் மட்டுமே வெளிவர இருக்கிறது. குறிப்பாக நிறைய திரைப்படங்களை நம்ம குறிப்பிடலாம். அந்த திரைப்படங்கள்லாம் இன்னும் டேட்டுகள் அறிவிக்கப்படல. அதிகாரப்பூர்வமாக ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் திரைக்கு வர காத்திருக்கும் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் வரும் திரைப்படங்கள் தான் ஒரு நாலஞ்சு திரைப்படங்கள் தான் குறிப்பாக பார்த்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.